வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இப்போ நீங்கள் பார்க்குற மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா பொன் ஆவாரை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை இது. இப்போ இந்த மூலிகையை பயன்படுத்தி திரிவங்கத்தையும் வந்து நம்ம சுண்ணம் செய்ய முடியும். அந்த சுண்ணத்தை பயன்படுத்தி ரசத்தை கட்ட முடியும். அதை எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். இப்போது நாகத்தை வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கங்க. நூறு கிராம் எடுத்து சுத்தி செய்து எடுத்துங்க. இழுப்பு நெய்யில் இருபத்தி ஒரு முறை உருகி சாய்ச்சோம்னா சுத்தி ஆகும். சுத்தியான நாகத்தை ஒரு மண் சட்டியில் போட்டு உருகும் பொழுது இந்த பொன்னாவரனுடைய இலை வந்து பார்த்திங்கன்னா அது மொத்தமாக பவுட்ரு ஆகிற அளவுக்கு கிராசம் கொடுக்கணும். கிராசம் கொடுத்து தே ஒரு இரும்பு கரண்டியால் தேய்ச்சிட்டே இருந்தால் மொத்தமாக பவுட்ரு ஆகும் நாகம். அப்படி பவுட்ரான நாகத்தை எடுத்து நூறு கிராமுக்கு பத்து கிராம் வீரம் சேர்த்து எலுமிச்சை சாறு விட்டு அரைச்சி வெள்ளை தட்டி காஞ்சதுக்கு அப்புறம் பத்து வெரைட்டியில் போடும். அப்படி புடம் போட்டு எடுத்தோம்னா நாகம் வந்து உங்களுக்கு சுண்ணமாகும். இது மாதிரி ஒரு மூணு புடம் போட்டிங்கன்னா சுண்ணமாகும். இந்த சுண்ணத்தை எடுத்து கல்லத்தில் போட்டு ரசத்தை விட்டு அரைச்சிங்கன்னா ரசம் வந்து கட்டும். அந்த கட்டின ரசம் இந்த பொண்ணு ஆவரை இலையை கவசம் பண்ணி இருபத்தி ஒரு புடம் போட்டுட்டு வந்தீங்கன்னா நல்லா இறுகி மணியாகும். இப்போ இதை எடுத்து ஒரு இரும்பு கரண்டில் வச்சு உருகுனீங்கன்னா உருகி மெட்டல் ஆகும். நல்லா ஜொலிக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். கருப்பு வராது. இது நீங்கள் அச்சிலையும் ஊற்றிக்கலாம், இல்லை மணியாகவும் செய்துக்கலாம். தேவைப்படுறவங்க செய்து பாருங்கள். இந்த சுண்ணம் செஞ்சு மூணு நாளைக்குள்ளே ரசத்தை பிடிக்கணும். அதை தாண்டிச்சுன்னா அந்த சுண்ணம் வந்து வீரியம் குறைஞ்சிடும், ரசம் பிடிக்காது. தேவைப்படுறவங்க செஞ்சு பாருங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.